ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
சோழியை வீட்டில் வைப்பதால் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும் தெரியுமா? சோழிகள் பெரும்பாலும் பிரசன்னம் பார்ப்பதற்காகவும் விளையாடுவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றது. சோழியை சுழற்றி போட்டு நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன நடக்காது என்பதை சோழி பிரசன்னத்தால் சிலர் மிக சரியாக கூறிவிடுவார்கள். இது அந்த காலத்திலிருந்தே வழக்கத்தில் இருந்து வந்தது. நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். சோழியில் மொத்தமாக 130 வகை சோழிகள் இருப்பதாக நூல்களில் கூறப்பட்டுள்ளது. எல்லா வகை சோழியையும் நம் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். சோழி நம் வீட்டில் இருந்தாலும் அது நம் வீட்டிற்கு நல்ல பலனை தரும். எப்படிப்பட்ட வாஸ்து தோஷமாக இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய சக்தியானது இந்த சோழிக்கு உள்ளது. பொதுவாகவே கடலிலிருந்து எடுக்கப்படும் எந்த பொருளாக இருந்தாலும் அதை மகாலட்சுமிக்கு இணையாக கூறுவார்கள். உங்களது வீட்டில் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்க இந்த சோழியை வைத்து ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இப்படி செய்யும் பட்சத்தில் மகாலட்சுமி மன நிறைவோடு வீட்டில் வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கும் என்பது உறுதி. நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். சோழிகளை நாம் நிறைய முறை பார்த்திருப்போம். ஆனால் அதனை பூஜை அறையில் வைப்பது லக்ஷ்மி அருளை பெற்றுத்தரும் என்பதை நாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. சோழிகள் கடலிலிருந்து கிடைக்கும் ஒரு வகை சங்கு. லக்ஷ்மி தேவியின் பிறப்பிடமும் கடல்தான் என்று நம்பப்படுகிறது. எனவே வீட்டில் சோழிகள் வைத்திருப்பது லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.